ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே.
ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே.
துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
இன்று ஒரு வசனம்.
அப்பொழுது ஆவி அவர்களுக்குள் பிரவேசிக்க அவர்கள் உயிரடைந்து காலூன்றி மகா பெரிய சேனையாய் நின்றார்கள். எசேக்கியேல் முப்பத்தி ஏழு பத்து. அன்புக்குரியவர்களே, நம்முடைய கர்த்தரின் நாமம் சேனைகளின் கர்த்தர் என்பதாகும். உலகத்தில் மிக முக்கியமானதாக கிறிஸ்தவ மார்க்கம் இருக்கிறது. இங்கு கர்த்தரை உத்தமமாய் சேவிக்கிற கோடிக்கணக்கான விசுவாசிகள் இருக்கிறார்கள். ஒருவர் பாரத்தை ஒருவர் சுமக்கிறார்கள். ஒருவருக்கொருவர் ஒத்தாசையாக நின்று ஜெபத்தில் மன்றாடுகிறார்கள். தோளோடு தோள் நின்று கையோடு கைகோர்த்து சுவிசேஷம் அறிவிக்கிறார்கள். சேனை என்பது முற்றிலும் வித்தியாசமானது. சேனையிலே ஒழுங்கு, கட்டுப்பாடு, மன உறுதி ஆகியவை இருக்கும். வீரர்கள் பயிற்சி எடுத்திருப்பார்கள். மனோதிடன் உள்ளவர்களாய் இருப்பார்கள். தேவனுடைய முக்கிய நோக்கம் வானமண்டலத்தில் உள்ள பொல்லாத ஆவிகளின் சேனையை நாம் முறியடிக்க வேண்டும் என்பது. சாத்தானுடைய சாம்ராஜ்யத்தை சரிந்து விழச் செய்து கர்த்தருடைய ராஜ்யத்தை உலகத்தில் கட்டி எழுப்ப வேண்டும். இதற்காகவே கர்த்தர் உங்களை உயிர்ப்பித்து தன்னுடைய இரத்தத்தினாலே கழுவி பரிசுத்தப்படுத்தி யுத்தத்திற்கு பழக்குவிக்கிறார். எல்லா யுத்தங்களிலும் மேன்மையான யுத்தம் முழங்கால் யுத்தமாகும். முழங்காலில் நிற்கும் போது பாதாளம் நடுநடுங்குகிறது. சத்துருவினுடைய சேனை அலறி ஓடுகிறது. முழங்கால் வீரர்களுக்கு உதவி செய்யும்படி எண்ணற்ற தேவதூதர்கள் இறங்கி வருகிறார்கள். நீங்கள் பரமகானானை சுதந்திரித்துக் கொள்ள வேண்டும்.
நாம் ஜெபிப்போம்.
துதிகளின் மத்தியில் வாசம் செய்யும் தூயாதி தூயவரே, ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த நாளுக்காய், இந்த நாளின் வசனத்துக்காய் நன்றி சொல்கிறோம். அப்பா, அல்சர் பிரச்சனையினால் பாதிக்கப்பட்ட ஒவ்வொருவருக்கும் நல்ல ஆரோக்கியம், சுகம் உண்டாக அவர்கள் அப்பம் தண்ணீர் ஆசீர்வதிக்கப்படவும் தேவ கிருபை இரக்கம் வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தின் வல்லமையின் அற்புதங்களுக்காக நன்றி சொல்லுகிறோம். ஆவிக்குரிய ஜீவிதத்தில் சோர்ந்து போன எங்கள் ஒவ்வொருவரையும் கர்த்தருடைய ஆவியினால் நிறைத்து உயிரடைய செய்ய ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, உங்க அன்பு பிள்ளைகள் அனைவரையும் ஆவியினால் உயிரடைய செய்வீராக. அவர்களுடைய பாவங்கள், அக்கிரமங்கள், மீறுதல்கள் மன்னிக்கப்படவும் தீமையான வாழ்விலிருந்து விடுதலை பெறவும் கர்த்தருடைய ஆளுகை வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, ஒவ்வொருவரின் கையின் பிரயாசங்கள், அப்பம், தண்ணீர், வேலை, தொழில், வியாபாரம், விவசாயத்தில் உங்க ஆசீர்வாதம் வேண்டுமாயும் போக்குவரத்தில் உங்க பாதுகாப்பு வேண்டுமாயும் ஜெபிக்கிறோம். நெடுநாளாய் வியாதியோடு சரீர பலவீனத்தோடு வாழுகிற ஒவ்வொருவரின் பாவங்கள், சாபங்கள் மன்னிக்கப்படவும் தழும்புகளால் குணப்படவும் ஜெபிக்கிறோம். எங்கள் தேசம் ஆசீர்வதிக்கப்படவும் மக்கள் கர்த்தரை அறியும் அறிவில் வளரவும் மதுப்பிரியர்கள், கையூட்டு வாங்குகிறவர்கள், கடத்தல்காரர்கள், கலப்படக்காரர்கள், போதைக்கு அடிமையானவர்கள், போதை பொருட்களை கடத்துகிறவர்கள், விற்கிறவர்கள், அதற்கு உடந்தையாக இருக்கிற அரசியல்வாதிகள், அதிகாரிகள் மனம் திரும்பவும் தங்கள் தீய வழியிலிருந்து விடுதலை பெறவும் ஜெபிக்கிறோம். ஊழியர் நலன் காக்கப்படவும் ஊழியர் தேவைகள் சந்திக்கப்படவும் பணித்தளங்களில் அற்புதங்கள் மூலமாக விசுவாசிகள் விசுவாசத்தில் பலப்படவும் பரிசுத்தாவியானவரின் கிரியை வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். எங்கள் விண்ணப்பத்தை அங்கீகரித்ததற்காய் நன்றி சொல்கிறோம். துதிகனமையுமே உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜெபங்கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.